வருஷத்தோட ஸ்டார்டிங்லேயே பயங்கரமாக ஒரு அட்வென்ச்சர் race car தான் ரெடி பண்ண போகிறோம். அதை வச்சு பயங்கரமாக ஃபன் பண்ண போகிறோம். வாங்க எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வண்டியோட ஃப்ரண்ட் வீல் தான் ரெடி பண்ண போகிறோம். அந்த ஃப்ரண்ட் வீல் வந்து பார்த்தீங்கன்னா சுவிங்கா மெத்தடில் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு அந்த சுவிங்கா மெத்தடுக்கான அந்த கிட்டெல்லாம் ரெடி பண்ணிக்கிடுவோம்.
அதுக்கு தேவையான ஸ்கொயர் பைப்லாம் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ அதுலேருந்து முக்கால் இன்ச்சு நீளத்தில் முக்கால் இன்ச்சு ரவுண்டு பைப் ஒன்று வந்து எடுத்துருக்கிறேன். அடுத்தது அஞ்சு இன்ச்சு நீளத்தில் ஒரு ஸ்கொயர் பைப்பும் ஒரு அடி நீளத்தில் ரெண்டு ஸ்கொயர் பைப்பும் எடுத்துருக்கிறேன். அந்த ஒரு அடி நீள ஸ்கொயர் பைப்பில் ஒரு ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து குறைச்சிருக்கிறேன். அது அந்த முக்கால் இன்ச்சு பைப்போட எண்டில் வச்சுட்டு ஒரு சைடாக வந்து தள்ளிக்கிடுவோம். அதே மாதிரி இன்னொரு ஸ்கொயர் பைப் இந்த சைடில் வச்சுட்டு அந்த அஞ்சு இன்ச்சு ஸ்கொயர் பைப்பு டாப்பில் வச்சு டாப்பில் வச்சு வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். இப்போ நம்ம ரெடி பண்ண பார்த்தீங்களா, இதே மாதிரி இன்னும் ஒரு மூணு பீஸ் வந்து ரெடி பண்ணணும். அதுக்கு நான் என்ன பண்ண போறேன்னா, இந்த பார்ட்டை அப்படியே ஒரு தகரத்துக்கு மேலே வச்சுட்டு இதை சுற்றிலும் மார்க் பண்ணிட்டு அந்த மார்க் பண்ண பார்த்தீங்களா அந்த இடத்துல அரேஞ்ச் பண்ணி வெல்ட் அடிச்சோம்னா அளவு மாறாமல் கிடைக்கும். நாலு பீஸு ரெடி பண்ணிட்டோம். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக டென் எம்எம் ராடில் ஒரு நாலு பீஸும் புஷ்ஷு ஒரு எட்டு பீஸும் பன்னெண்டு எம்எம் ஸ்கொயர் ராடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு பீஸும் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இதில் அந்த டென் எம்எம் ராடில் ரெண்டு புஷ்ஷை மாட்டிட்டு அதோட ரெண்டு சைடு ரெண்டு பன்னெண்டு எம்எம் ஸ்கொயர் ராடை வந்து பார்த்தீங்கன்னா அரேஞ்ச் பண்ணுறேன். அது எப்படி அரேஞ்ச் பண்ணுறேன் அப்படின்னு வந்து பார்த்துங்க. அது அப்படியே வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். இப்போ நம்ம ரெடி பண்ண மாதிரி டோட்டல் நாலு பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி எடுத்துருக்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி இரும்பு பட்டை எடுத்து அதில் ட்ரில் பண்ணி ஒரு இடத்துல மட்டும் ஹோல்ஸ் போட்டுருக்கிறேன். இந்த இரும்பு பட்டையை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீஸுக்கு மேலே ஸ்டாப்பில் வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். இப்போ இதில் ஒரு பீஸ் எடுத்து நம்ம இதுக்கு முன்னாடி ரெடி பண்ண பார்த்தீங்களா ஃப்ரேம், அதில் இந்த இடத்துக்கு நேராக அந்த புஷ்ஷையும் அந்த ஸ்கொயர் பைப்பையும் சேர்த்தாப்புல வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். அடுத்து நான் இதே மாதிரி மிச்சம் இருக்க பீஸ் ரெடி பண்ணிக்கிட்டோம். ஓகே, அடுத்ததாக ஒரு அடி நீளத்துக்கு போல்ட் ஒன்று எடுத்துருக்கிறேன். இதுக்குள்ள ஒரு எல் கிளாம்பை மாட்டிட்டு அதுக்கு மேலே ஒரு வாசர் ஒன்று மாட்டிக்கிடுவோம். அப்படியே நம்ம ரெடி பண்ண பார்த்தீங்களா ஃப்ரேம், அதில் அந்த பைப்பு பகுதி இதுக்கு மேலே வந்து மாட்டிக்கிடுவோம். திரும்ப அதே மாதிரி ஒரு வாசர் ஒரு எல் கிளாம்பு மேலே நட்டை லாக் பண்ண வேண்டியதான். இப்போ அந்த ரெண்டு சைடு வாசரை மட்டும் அந்த பைப்பு கூட சேர்த்தாப்புல வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். அடுத்ததாக பைக் வீலுக்குள்ள ஆக்சில் போல்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பீஸ் வந்து எடுத்துருக்கிறேன். அது கூடவே சைக்கிள் வீல் கப்பு ரெண்டு பீஸ் வந்து எடுத்துருக்கிறேன். இதில் இந்த போல்ட் அந்த வீல் கப்பில் இந்த இடத்துல எப்படி வச்சு வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். இப்போ நம்ம ரெடி பண்ண ஃப்ரேமில் ஒரு ஹோல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே அந்த வீல் கப்போட ஆக்சில் போல்ட்டை மாட்டிட்டு நட்டை போட்டு லாக் பண்ணிக்கிடுவோம். அப்படியே திருப்பிட்டு இந்த சைடில் ஒரு ஃப்ரேமை மாட்டிக்கிடுவோம். அவ்வளோதாங்க. இப்போ நமக்கு ஃப்ரண்ட் வீலுக்கான ஸ்விங் ஆர்ம் கிட் வந்து ரெடி. அடுத்ததாக ஸ்கூட்டர் வீல் ரெண்டு எடுத்துருக்கிறேன். இதை தான் நம்ம ஃப்ரண்ட் வீலை வந்து யூஸ் பண்ண போகிறோம். நம்ம ரெடி பண்ண ஸ்விங் ஆர்ம் கிட்டில் ஒரு பைக்கோட ஆக்சில் போல்ட் வெல்ட் அடிச்சோம் பார்த்தீங்களா, அதுக்குள்ளே வந்து இந்த ஸ்கூட்டர் வீலை வந்து மாட்டிக்கிடுவோம். ஓகேங்க, இப்போ நமக்கு ஃப்ரண்ட் வீல் வந்து ரெடி ஆயிருச்சு. அடுத்ததாக பேக் வீலுக்காண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் நம்ம டிராக்டர் ரெடி பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த வீல் செட்டு செட்டாக வந்து எடுத்துட்டு வந்துருக்கிறேன். இதுலேயே நமக்கு chain bracket and blow block பேரிங்லாம் வந்து இருக்குது. எக்ஸ்ட்ரா பிரேக்குக்காண்டி அந்த புள்ளி வீல் மட்டும் ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ நம்ம எடுத்த ஃப்ரண்ட் வீல் அண்ட் பேக் வீலுக்கு ஏற்ற மாதிரி ஜேஸ் வந்து பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணியிருக்கிறேன். அது எப்படி மார்க் பண்ணிக்கிறேன், சைஸில் மார்க் பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிற வந்து பார்த்துங்க. அதுக்கேற்ற மாதிரி ஸ்கொயர் பைப் கட் பண்ணி வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். அவ்வளோதாங்க. இதுதான் நம்ம ரெடி பண்ண ஜேஸ். எப்படி ரெடி பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. இப்போ ஒரு ஃப்ரண்ட் வீல் செட் எடுத்து அந்த செட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு இடத்துல எல் கிளாம்பு வந்து மாட்டினோம் பார்த்தீங்களா, அந்த நாலு எல் கிளாம்பே சேஸில் உள்ள ஸ்கொயர் பைப் கூட சேர்த்து அப்புறம் சொல்லி அடிச்சுக்கிடுவோம்.
இதே மாதிரி தான் இன்னொரு வீல் செட்டையும் வெல்ட் அடிக்க போகிறோம். இப்போ இந்த ரெண்டு வீல் செட்டுமே வந்து ஸ்டேபிளாக வந்து இருக்காது. ஏன்னா நம்ம உள்ள சாக்காப்சர் வந்து ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த சாக்காப்சரை ஃபிக்ஸ் பண்ணால் தான் ஸ்டேபிளாக வந்து இருக்கும். அந்த சாக்காப்சர் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி கிளாம் வந்து வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். நம்ம ரெடி பண்ண ஸ்விங்காம் கிட்டுக்கு நம்ம எடுத்த சாக்காப்சருக்கு முன்ன பின்ன கொஞ்சம் அளவு டிஃப்ரெண்ட் வந்து இருந்துச்சு. அதனால என்கிட்ட ஆல்ரெடி ரெடி பண்ண ஸ்விங்காம் கிட் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. அதை வந்து இந்த இடத்துக்கு நேராக மாட்டிட்டேன். இப்போ அந்த நம்ம வெல்ட் அடிச்ச கிளாம்பில் சாக்காப்சர் வந்து மாட்டிக்கிடுவோம். நீ நமக்கு இந்த கல்லெல்லாம் தேவையில்லை. அதே போல் சாக்காப்சர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஹைட் ஏற்றி வந்து மாட்டிருக்கிறோம். அதனால கிரவுண்ட் கிளியரன்ஸும் நல்லா இருக்கு. இப்போ இந்த ஸ்விங்காம் எப்படி ஒர்க் பண்ணுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நான் இந்த சைடு ப்ரெஸ் பண்ணனா இந்த சைடு வீல் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா சஸ்பென்ஸ் ஆகுது. அதே போல் இந்த சைடு ப்ரெஸ் பண்ணனா இந்த சைடு உள்ள வீல் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா சஸ்பென்ஸ் ஆகுது. நம்ம சென்டரில் ப்ரெஸ் பண்ணோம்னா ரெண்டு வீலுமே வந்து சஸ்பென்ஸ் ஆகுதுங்க. சூப்பராக ஒர்க் பண்ணுது. இனி சேஸில் பேக் வீல தாங்க ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். வீலை வச்சுட்டு பார்த்தா தான் தெரியுது பேக் வீல் சாப்பிட்டுக்கும் சேஸுக்கும் பயங்கர கேப் வந்து இருக்கு. அந்த கேப்பை க்ளோஸ் பண்ணுற மாதிரி ஸ்கொயர் பைப் வெல்ட் அடிச்சுட்டு அந்த ஸ்கொயர் பைப்பில் தான் வீலை வந்து மாட்ட போகிறோம்.
ஓகேங்க, நாலு வீலையும் ஃபிக்ஸ் பண்ணி ஒரு வண்டிக்கான அமைப்பை வந்து கொண்டு வந்துட்டோம். பார்க்குறதுக்கே லுக்கு பயங்கரமாக இருக்குது. ஓகே, அடுத்ததான் ஒரு மெயினான வேலை வந்து பார்க்க போகிறோம். அதாவது வண்டிக்கு இன்ஜின் வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கான மட்டும் ஸ்டார் சிட்டி பைக் இருந்துச்சு பார்த்தீங்களா, அதில் உள்ள இன்ஜின் வந்து கழட்டி எடுத்துருக்கிறேன். இதை தான் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம்.
இப்போ இன்ஜினோட இன்னர் ஸ்ப்ராக்கெட்டுக்கும் செயின் ப்ராக்கெட்டுக்கும் செயினை மாட்டி இன்ஜினை அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக எந்த இடத்துக்கு நேரம் இன்ஜின் வருது அப்படிங்கிறத மார்க் பண்ணிட்டு அதுக்கு நேரம் ஸ்கொயர் பைப் வெல்ட் அடிச்சு அதுக்கு மேலே தான் இன்ஜினை வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறேங்க. ஓகே, இன்ஜினை இனி ஸ்கொயர் பைப்புக்கு மேலே வச்சுட்டு இன்ஜினில் கிளாம்பு வந்து மாட்டிருக்கிறேன். அந்த கிளாம்பை ஸ்கொயர் பைப்பு கூட சேர்த்தாப்புல வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். இன்ஜினில் ஒரு இடத்துல மட்டும் கிளாம்பு மாட்டி வெல்ட் அடிச்சா சப்போர்ட் இருக்காது அப்படின்றனால இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா கிளாம்பு மாட்டி வெல்ட் அடிச்சிருக்கிறேன்.
சின்னதாக ஒரு சேஞ்ச், நம்ம இந்த இடத்துல இன்ஜின் ஃபிக்ஸ் பண்ணோம் பார்த்தீங்களா, அது அதே மெத்தடில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பேக் சைடில் இந்த இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டோம். ரீசன் என்னன்னா நம்மகிட்ட இருக்க சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே பெருசாக வந்து இருக்கு. இது அந்த இடத்துல வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். இதுவே அந்த இடத்துல இன்ஜின் இருந்துச்சா வச்சுக்கோங்களேன், நம்ம சீட்டு வந்து இந்த இடத்துக்கு வரும். இமேஜின் பண்ணாலே பாடி அவ்வளோ ஹைட்டு போகும்போது அப்பா வண்டியே பயங்கர ஒரு வேறு மாதிரி மாறிடும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினை வந்து பின்னாடி வந்து ஷிஃப்ட் பண்ணிட்டோம். இப்போ என்ன பண்ணுறோம்னா இந்த இடத்துக்கு சீட் அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிடுவோம்.
சீட்டை லைட்டாக ஹைட் ஏற்றுறதுக்கு அந்த இடத்துக்கு நேரம் ஒரு பேஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம். அதுக்கு மேலே சீட்டை வச்சுட்டு வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். சீட்டுக்கு மேலே உட்காந்து பார்த்தே நல்லா கம்ஃபர்ட்டாகவே இருக்குங்க. அடுத்தது அந்த ஆக்சிலேட்டர் கேபிள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சின்னதாக இருக்குங்க. இது ஃப்ரண்ட் சைடு கொண்டு போகிறது அப்படிங்கிறது கொஞ்சம் ரிஸ்க் தான். அதுக்கு ஒரு பிளான் வந்துருக்கு, இது அப்படியே இருக்கட்டும். ஆக்சிலேட்டர் பெடலுக்காண்டி பைக்கோட பிரேக் பெடலை கழட்டி அதை லைட்டாக மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்கிறேன். இது எந்த இடத்துக்கு ஃபஸ்ட்டு வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். அடுத்து இதுவுமே அந்த பெடலில் உள்ள பிரேக் சாப்பிட்டு தான் இதையும் அதிலே மாட்டிக்கிடுவோம். அந்த பிரேக் சாஃப்ட்டோட எண்டில் நான் இரும்பு பட்டை வெல்ட் அடிச்சு அதில் எப்படி கட் பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கங்க. இப்போ ஆக்சிலேட்டர் கேபிள் இந்த இடத்துக்கு நான் இரும்பு பட்டை வெல்ட் அடிச்சு அதில் சின்னதாக ஹோல்ஸ் வந்து போட்டிருக்கிறேன். அதுக்குள்ளே விட்டு அந்த ஆக்சிலேட்டர் கேபிளோட அவுட்டர் லாக் பண்ணிட்டு அந்த ஆக்சிலேட்டர் கேபிள் அந்த பிரேக் சாஃப்ட்டில் உள்ள இரும்பு பட்டையில் வந்து லாக் பண்ணிக்கிடுவோம். இப்படி பண்ணும்போது நல்லாவே ஒர்க் பண்ணுது. பட் லிவர் குயிக்காக ரிட்டன் வர மாட்டேங்குதுங்க. அதுக்கு நமக்கு இந்த இடத்துல உள்ள ஸ்ப்ரிங்கை வந்து மாட்டுற மாதிரி இருக்கும். அதை வந்து மாட்டிக்கிடுவோம். ஓகே, இப்போ நமக்கு ஆக்சிலேட்டர் பெடலில் கம்ப்ளீட்டாக ஒர்க் முடிஞ்சுங்க. நம்ம ஆக்சிலேட்டர் பெடல் எப்படி ரெடி பண்ணணுமோ அதே மாதிரி தான் கிளச் பெடல் ரெடி பண்ணியிருக்கிறேன். என்ன அதில் பிரேக் சாஃப்ட் வந்து யூஸ் பண்ணணும், இதில் பிரேக் கேபிள் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறேன். அதோட ஒர்க்கிங்குமே நம்ம எதிர்பார்த்ததோட நல்லாவே இருக்குங்க. இப்போ பிரேக் எப்படி ரெடி பண்ண அப்படிங்கிறத வந்து சொல்லிடுறேன். அந்த புள்ளி வீலுக்கான பெல்ட்டை கட் பண்ணி அதோட ஒரு எண்டை அந்த புள்ளி வீலுக்கு நேராக லாக் பண்ணிக்கிட்டேன் கிளாம் போட்டு. பெல்ட்டோட இன்னொரு எண்டில் அதே மாதிரி கிளாம் மூலமாக லாக் பண்ணிவிட்டு அந்த கிளாம்பில் நான் எக்ஸலோட பிரேக் கேபிள் எப்படி மாட்டிருக்கிறேன் அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கோங்க. அப்படியே பிரேக் கேபிளோட இன்னொரு எண்டை இந்த இடத்துல நேராக கிளாம் ரெடி பண்ணி அதில் வந்து லாக் பண்ணிட்டேங்க. இனி இந்த பெடலை ப்ரெஸ் பண்ணோம்னா பெல்ட் அந்த புள்ளி வீலை இறுக்கி பிடிக்கும். அப்போ ரன்னிங் வந்து குறையுங்க.
ஓகேங்க, வண்டிக்கு தேவையான மூணு லிவருமே சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடில் வந்து கியர் வந்துருக்கு. அந்த கியர் ராடை வந்து இங்கே இடத்துக்கு வந்து இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா போடுற மாதிரி ரெடி பண்ணணும். அதை ரெடி பண்ண போகிறோம்.
இந்த மாதிரி லிவர் ஒன்று என்கிட்ட கிடந்துச்சு. இது அந்த கியர் லிவர் கூட சேர்த்தாப்புல வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். இப்போ நம்ம வெல்ட் அடிச்சு அந்த கியர் லிவர் ஆக்ட் பண்ணும்போது கியர் விழுவுதா அப்படிங்கிற செக் பண்ணி பார்த்தேன், நல்லாவே கியர் விழுவுதுங்க.
ஓகே, அடுத்தது அந்த ராக்கன் பினியன் ஸ்டேரிங் கிட்ட யூஸ் பண்ணி வண்டிக்கு ஸ்டேரிங் கண்ட்ரோல் ரெடி பண்ண போகிறோம்.
இது நம்ம வழக்கமாக ஃபிக்ஸ் பண்ணுறதாங்க. அந்த ராக்கன் பினியன் ஸ்டேரிங் கிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு இடத்துல ஹோல்ஸ் வந்துருக்கு. அந்த ஹோல்ஸ்க்கு ஏற்ற மாதிரி சேஸு கீழே வந்து பார்த்தீங்கன்னா மூணு இடத்துல போல்ட் வந்து வெல்ட் அடிச்சிருக்கிறேன். அதில் அப்படியே மாட்டிக்கிடுவோம். அடுத்து ரெண்டு சைடு வீல்லுமே இரும்பு பட்டை வெல்ட் அடிச்சு அந்த இரும்பு பட்டையில் ஹோல்ஸ் இருக்க மாதிரி ரெடி பண்ணியிருக்கிறோம். இதில் அந்த ராக்கன் பினியன் ஸ்டேரிங் கிட்டோட டயர் ஆடை வந்து மாட்டிக்கிடுவோம். அடுத்து ஒரு ஸ்டேரிங்கில் யூனிவர்சல் ஜாயினிங் இருக்க மாதிரி எடுத்துருக்கிறேன். அந்த யூனிவர்சல் ஜாயினிங்கோட ஒரு பக்கத்தை ராக்கன் பினியோட இந்த சாப்பிட்டுக்கு நேராக மாட்டிட்டு வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். அவ்வளோதாங்க, ஸ்டேரிங்லேயே ஒர்க் முடிஞ்சிருச்சு. இதில் சைலன்சர் ஃபிக்ஸ் பண்ணதை மட்டும் வீடியோவில் வந்து காட்டல, பார்த்தீங்கன்னா தெரியும். நான் வண்டிக்கு ஏற்ற மாதிரி வளைச்சி வந்து அப்படியே சைலன்சர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம்.
ஓகே, இப்போ நம்ம வண்டியில் வந்து ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் ஒர்க் வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. அப்பப்பா எவ்வளோ வேலைப்பாடு. இந்த இது முக்கியங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாள்கிட்ட வந்து ஆயிருச்சு. பார்க்க தான் சிம்பிளாக வந்துருக்கு, பட் உள்ள நிறைய வேலை வந்து இருக்குங்க. இப்போ நம்ம வண்டி மூவ் ஆகிற அளவுக்கு வந்து ரெடி ஆயிருக்கு. அப்படியே லைட்டாக மூவ் பண்ணி பார்த்துருவோம் எப்படி இது வரைக்கும் நம்ம ரெடி பண்ணல எதுவும் ப்ராப்ளம் இருக்கா அப்படிங்கிறத.
ஏன்னா வண்டி ஸ்டார்ட் ஆகிற சவுண்டே கேட்கல அப்படின்னு பார்க்குறீங்களா? மைக் வந்து கரெக்டாக ஒர்க் ஆகாம போயிருச்சு அப்படின்னு நினைக்கிறேன். நானே வீடியோ ஃபுட்டேஜாக முடிச்சுட்டு தான் பார்த்தேன். வண்டி மூவிங்கில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க, நீட்டாகவே மூவ் ஆனிச்சு. பட் ஒரு இடத்த வளைக்கணும்னா அந்த ஸ்டேரிங்கை முப்பது சுற்று சுற்றணுங்க, அப்போ தான் அந்த இடத்த வந்து வளையுது. அப்புறம் செயின்ல இருந்து சவுண்டு வந்துச்சு. என்ன பிரச்சனைன்னு பார்க்கும்போது இன்னர் ஸ்ப்ரைட் தேஞ்சு போயிருந்துச்சு. அதனால் இன்னர் ஸ்ப்ரைட்டை சேஞ்ச் பண்ணோம். அப்போவுமே திரும்ப சவுண்டு வந்து என்ன பிரச்சனைன்னு பார்க்கும்போது செயின் வந்து லூஸ் ஆயிருச்சுங்க. ஸோ அதனால bolt nut cycle wheel cup இதை யூஸ் பண்ணி ஒரு டென்ஷனர் வந்து ரெடி பண்ணியிருக்கிறேன். இது எப்படின்னா அந்த போல்டோட ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நட்டு வந்து கொடுத்துருக்கிறேன். அந்த நட்டை லூஸ் பண்ணிட்டு இந்த வீல் கப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை அட்ஜஸ்ட் பண்ணாமல் செயினை வந்து அந்த சைடில் இடிச்சுக்கிட்டு வந்து போகும். அப்போல பேக் சைடில் ஒரு நட்டு வந்து கொடுத்துருக்கிறேன். இதை வந்து டைட் பண்ணிட்டோம்னா நமக்கு வீல் கப்பு பின்னாடி வந்து வராது. நமக்கு செயினும் டைட் ஆயிரும். அதே போல் ரன்னிங்கில் இருக்கும்போது வீல் கப்பும் வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேட் ஆகும். ஓகேங்க, இனி நம்ம வண்டிக்கு பாடி ஒர்க்கும் பெயிண்டிங் ஒர்க்கும் வந்து பண்ண போகிறோம். இதை நான் டீட்டெயிலாக காட்ட போகிறது கிடையாது. ஏன்னா இந்த ஒர்க் முடிய எங்களுக்கு ஒரு நாள்கிட்ட வந்து ஆயிருச்சு. இதை டீட்டெயிலாக சொன்னோம்னா வீடியோ எங்கேயோ வந்து போயிடும். அதனால ஸ்கிப் பண்ணிக்கிடுவோம்.
நீங்கள் ஒரு பத்து நிமிஷமாக நான் ஒரு பத்து பதினஞ்சு நாளாக வெயிட் பண்ண அந்த அட்வென்ச்சர் ரேஸ் காரு இதோ.
I, I, I can feel the blood creeping up from the heathens. Got will, got
okay, வீடியோவில் காட்டாமல் அப்படி ஒரு நாள் ஃபுல்லாக என்னத்தை தான் பண்ணோம் அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். நம்ம வழக்கமாக வந்து பாடிக்கு வந்து ஸ்கொயர் பைப் தான் யூஸ் பண்ணுவோம். அதுக்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்ட் பைப் வந்து அவுட்டர் பாடிக்கு யூஸ் பண்ணிட்டு அதை வந்து ஓப்பன் வந்து விட்டுட்டோம். ஏன்னா லுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்றனால. அடுத்ததாக குறிப்பிட்ட இடங்களில் பிளேவுட் யூஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணிட்டு அதில் ஸ்டிக்கரிங் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருக்கிறோம். அப்புறம் ஃப்ரண்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா எல்இடி லைட் ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சு. அது இந்த இடத்துல வந்து ஒரு டே லைட் வைக்கலாம் அப்படிங்கிறதான் பிளான். பட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிடச்சது வந்து ஃபாக்லாம் வந்து கிடச்சிச்சு. அதனால இந்த இடத்துல வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இது வந்து ரெண்டு கலரில் வந்து தெரியும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ, அதுக்கப்புறம் ஒயிட்டு. எல்லோ தெரியுதா? எல்லோ. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒயிட்டை காணும். ஆ ஒயிட்டு. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வந்து ஃபில் பண்ண போகிறோம். நம்மளோட இன்ஜின் ஏரியா வந்து பேக் சைடில் இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்கோம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கேபினெட் மாதிரி ரெடி பண்ணி அதுக்குள்ளே தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜின் வந்து இருக்குது. அதே போல் பெட்ரோல் ஸ்டோர் வந்து பார்த்தீங்கன்னா சீட்டுக்கு மேலே கவர் இருக்குது. அதுக்குள்ளே வந்து வச்சிட்டாங்க. அப்படியே எடுத்துகிட்டு பெட்ரோல் வந்து ஊற்றிடுவோம்.
அவ்வளோதாங்க, அப்படியே க்ளோஸ் பண்ணிடுவோம். அவ்வளோதாங்க, நம்ம வண்டியில் எல்லாத்தையும் சொல்லி முடிஞ்சாச்சு அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். வண்டிக்குள்ளே போகிறது தான் ஹைலைட்டு. ஏன்னா நம்ம டோர்லாம் வந்து வைக்கல, இது வழியாக அப்படி உள்ளே பொத்துக்கு தான் போகணும். அம்புட்டுது ஸ்டார்ட் பண்ணிடுவோமா? செல்ஃப் ஸ்டார்ட் சுவிட்ச் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வச்சாச்சு. ஒரே அடி தான், அவ்வளோ முடிஞ்சு. அப்படியே கிளச்சை பிடிக்கிறோம். கியர் வந்து இங்கே இருக்குது, கியரை போடுறோம், போய்கிட்டே இருக்கிறோம். ஆயா நான் சொல்கிறது அப்படிங்கிறது தெரிலங்க. வண்டி சும்மா அல்டிமேட்டாக போகுது. பட் வண்டியில் நாய்ஸ் வரல அப்படின்னு சொல்ல முடியாது. சில இடங்களில் நாய்ஸ் வரதான் செய்யுதுங்க. சின்ன சின்ன நட்டு போல்ட்டு மாட்டினோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துலேருந்து சவுண்டு வருதுங்க. ஆஹா, எடுத்தோடனே முன்னாடி டெம்போ வருதுங்க. கிராஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஸ்டேரிங் கண்ட்ரோல் ஓகே, இப்போதைக்கு ஓரளவு நல்லா வருதுங்க.
வெங்காயம் வெங்காயம் பெரிய வெங்காயம் நாலு கிலோ நூறுரூவா, நாலு கிலோ நூறுரூவா.
அம்புடுதேன். ஆ ஓகேண்ணே, வண்டி நல்லா இருக்கான். அந்த கியர் போகிற ஃபீலுமே நல்லா இருக்குங்க. அப்படி கிளச்சை பிடிக்கிறோம், அப்படி கியரை போடுறோம், போயிட்டே இருக்கிறோம். வண்டியில் அந்த ஸ்பீடு ட்ராப் ஆகும்னு நினச்சேன், அதெல்லாம் இல்லைங்க. நான் இப்போ த்ராட்டில் இருந்துச்சுன்னா அது பாட்டில் போவோம். ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் ஸ்லோவாகவே ஓட்டுவோம். ஏன்னா வண்டி என்ன கண்டிஷன் இருக்குது அப்படிங்கிறது தெரிலல்ல. ஆஹா, ஃப்ரெண்டில் எல்இடி லைட்டு வச்சு ஆன் பண்ண மறந்துட்டேன் பார்த்தீங்களா. ஓகே, மறு டெம்போ வந்து கொண்டே உள்ளது. ஓஹோ, ஆய் அந்த சிறப்பாக போகுதுங்க. அவ்வளோதான் முடிஞ்சு. இந்த ஸ்பீடை ஏற்றுவோம். நல்லா தான் போகுதுங்க வண்டி கண்டிஷனு அல்டிமேட்டு. நான் ஃபஸ்ட் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, ஸ்டேரிங் வந்து முப்பது சுற்று சுற்றினா தான் வளையுது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு ரோஸ் ஸ்ட்ரைட்டாக போகிறது ஓகே தான், ஸ்டேரிங் கண்ட்ரோல் நல்லா இருக்கு. பிரேக் ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். கிளச்சை பிடிக்கிறோம், பிரேக்கை போடுறோம். கொஞ்சம் டல்லாக தான் பிரேக் விழுவுது. அங்கே பிடிச்சா இங்கே தான் வந்து நிற்கிதுங்க. ஓகே தான் இது. ஓகே, அப்படியே ஹெல்மெட்டை போட்டு ஒரு அழுத்து அழுத்தி பார்ப்போம் எப்படி தான் போகுது அப்படிங்கிறத. கியரை போட்டாச்சு.
என்னடி இது?
அப்பா ஸ்பீடு சும்மா அள்ளுதுங்க. நான் த்ராட்டில் கொடுக்க தான் பயமாக இருக்குது. ஏன்னா நம்ம புதுசாக ஓட்டுறோமா, வண்டி லைட்டை உலட்டுற மாதிரி இருக்கு. அதனால நமக்கு த்ராட்டில் கொடுக்க தான் பயமாக இருக்குது. நம்ம த்ராட்டில் எந்த அளவுக்கு கொடுக்குறோம் அந்த அளவுக்கு ஸ்பீடு அள்ளுதுங்க அது பாட்டில். அப்பப்பா ஐயோ, நான் எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு ஸ்பீடாக போகும் அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ நம்ம ஆப் ரோடை நோக்கி போயிட்டு இருக்கிறோம். அதில் எடுத்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பள்ளம் வந்து இருக்குது. இந்த பள்ளத்துக்குள்ளே வந்து இறக்கி நம்ம ரெடி பண்ண ஸ்விங்காம் எப்படி ஒர்க் பண்ணுது அப்படிங்கிறத பார்க்க போறீங்க.
யாரா அங்க படுத்துருக்கோம்? ஏய் யாரா அது? என்ன ஊருக்காரன்டா அங்க வந்து படுத்துருக்கோம்? ஏய் தம்பி தம்பி.
முதல்ல ஸ்டாண்ட போடுங்க. அடேப்பா, நம்மள மாதிரி நீங்களும் டிவி ஷாம்பு தான் வச்சிருக்கீங்க.
நம்மளுக்கு அதே வண்டி தானா?
ஆமா பாருங்க. சரி, அது இருக்கட்டும், என்ன வியாபாரம் பண்றீங்க?
நான் இந்த கடலை மிட்டாய் வியாபாரம் பண்றேன். இந்த வண்டியில தான் ஏத்தி கடை கடையா போட்டுக்கிட்டு திரியுறேன். நீங்க?
இப்போ அப்படியே வண்டி அந்த சகதிக்குள்ளே விட்டு சகதியில் வண்டி புதையுதா இல்லை சகதி தாண்டி வெளில வண்டி வருதா அப்படிங்கிறத டெஸ்டிங் வந்து பண்ண போகிறோம்.
நம்மளோட அட்வென்ச்சர் race கார் அப்படிங்கிறது பேருக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சகதிக்கெல்லாம் அல்டிமேட்டாக போகுதுங்க. நான் ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிரிப் வந்து பயங்கரமாக இருக்கிறதுனால சகதி கிழிச்சு தள்ளி போயிட்டு இருக்கு. இப்போ என்ன பண்ண போகிற இடம் சுற்றில பாருங்களேன், அப்படியே ஃபுல்லாக தண்ணி சகதி வந்து கிடக்கு. இதுக்குள்ளே வந்து ஒரு ரவுண்டை போட்டு அப்படி ஸ்கிட்ட வந்து அடிச்சு போவோம் எப்படி போகுது அப்படிங்கிறத. ஓ போயா போயா, உங்கள் உங்கள் வண்டி அதுக்குள்ள ஓடியா ஓடியா அதுக்குள்ள ஓடியா பார்ப்போம் வண்டியை எப்படி போகுது. அல்டிமேட்டுங்க. ஆனா என்ன சகதியை தான் அள்ளி இறச்சிருச்சு மேல் ஃபுல்லா. ஐயோ ஐயோ நாஸ்தி ஆயிருச்சு. இப்போதாங்க நம்ம அட்வென்ச்சர் காருக்கான லுக்கே வந்து வந்துருக்குங்க. இங்க பாருங்க, சகதி அடிச்சு வண்டி ஃபுல்லாக சகதி, என் மேலுமே சகதி தான், சுத்த சகதி அடிச்சு தள்ளுது. ஆனால் புழுதி கிளப்புதுங்க வண்டி. அப்பா ஒரு கடுமையான போட்டிங்க. நம்ம ரெண்டு வாட்டி வந்து பார்த்தா வண்டி இருக்கு, இது ரெண்டுமே சகதியில விட்டு எது வெளில வரும் அப்படிங்க பார்க்க போறோம்.
அதுல வந்து கொஞ்சம் டிராக்டர் டயர் மாதிரி இருக்கனால போனாலும் போயிடும். நம்மகிட்ட வந்து நல்லா வழுக்க மாதிரி இருக்கு, போகலன்னா கோச்சிக்காதீங்க.
நீ அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏறி ஏரியா வா, உள்ள வாயா போயா, ஏடி வண்டி ஏடியா.
அல்டிமேட்.
हाँ मालिक। हाँ। अरे मालिक वो थोड़ा सा।
ஓகேங்க, நம்ம வண்டியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் டெஸ்டிங் வந்து பண்ணியிருக்கிறோம். அதுவே வந்து அல்டிமேட்டான பர்ஃபார்மன்ஸ் சாதிக்கலாம் சும்மா பொத்து கிழிக்குது. இன்னும் ரெண்டு வண்டிக்கு சேலஞ்ச் வீடியோ வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக பண்ணுவோம். இந்த வீடியோ பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படி ஒப்பீனியன் மாதிரி கமெண்ட் பாக்ஸ் தட்டி விட்டுருங்க. போய் சவுண்ட் வேற இருக்கு, கேட்குதா என்னன்னு தெரியல. நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். ஏ ஏறா ஏறா போகலாம்டா. கடை.